இந்த மாதிரி தவறுகள் எல்லாமே நீங்க திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டால் இந்த வாரம் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கட்டாயமாக பொறுமையை கடைபிடித்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, தமிழ்ல வந்து புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஐப்பசி ரெண்டு வரையிலான வார rasi palangalai நமது கடகம் today rasi palan சேனலுக்காக பார்க்க போறோம். ஸோ நமது கடகம் today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்க பெனிஃபிட் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்கு நண்பர்களே. முதலாவது மாற்றமாக பதினைந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டு விதமான மாற்றங்கள் நடக்குதுங்க. முதல் மாற்றமாக புதன் பகவான் வந்து kanni யிலிருந்து thulam இற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அதே தேதி அக்டோபர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் kanni யிலிருந்து நகர்ந்து thulam இற்கு போயிட்டு அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. அடுத்த மாற்றமாக பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவானும் kanni யிலிருந்து thulam இற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. இது தவிர அதே பதினெட்டு அக்டோபர் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் thulam இலிருந்து viruchikam த்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த நான்கு விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நான்கு விதமான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல ஒரு வாரமாக அமையுது நண்பர்களே. ரொம்ப காலமா சந்திக்க முடியாத பிரிந்திருந்த நண்பர்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் எந்த விதமான டிரான்சாக்சனாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலயுமே வந்து நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக உங்களது பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக முடியும் நண்பர்களே. சில தேவையில்லாத சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு நீங்க அவசரப்படாம நிதானித்து கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் ஈடுபடுங்கள். இப்பொழுது உங்களது கூட்டு முயற்சிகள் மூலமாக நிறைய பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. அதனால தனித்து செயல்படுறதை விட நீங்கள் முடிந்த அளவுக்கு கூட்டாக செயல்பட முயற்சிகளை பெரு மேற்கொள்ளுங்க நண்பர்களே. ஒரு டீம் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் ஒர்க் பண்றது நல்லது நண்பர்களே. டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மனதளவுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் சங்கடங்கள் தோன்றினாலும் அது மறைந்து விடும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்தோன்னே அப்படியே நீங்க டக்குன்னு முடிவெடுத்துட மாட்டீங்க. நல்லா ஆழமா யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். பண வரவுகள் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால பண வரவுகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல வாரமாக அமையும் நண்பர்களே. தபால் மூலமாக தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய சில கடிதங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நல்ல ஒரு நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாரமாக அமைதி நண்பர்களே. அது உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கலாம். இப்பொழுது கடிதங்கள் மூலமாக கிடைக்கலாம் அல்லது உங்களது தொலைபேசி மூலமாக கிடைக்கலாம். நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறைமுகமான சில தடைகள் இருக்கும். அந்த தடைகளை அகற்றிக் கொள்வதில் உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் உருவாகக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு வாரங்க. தடைகள் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக நீக்கிக் கொள்ள முடியும். கொஞ்சம் கூடுதல் விவேகமாக செயல்படுங்கள். பயணங்களும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. சொந்த தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் எப்படி அமையும்னு பார்க்கும்போது புதிதாக நிறைய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு எப்பொழுது ஏற்படலாம். அதனால உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல தன லாபம் மிகுந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர்களுடைய திருப்திக்கு நீங்கள் சிறப்பாக வேலை செய்து உங்களது கஸ்டமர்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நீங்கள் மாற்றிக்குவீங்க. அதனால் வியாபாரம் மிக மிக சிறப்பாக ஃபேமஸ் ஆகும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபார வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இன்கம் தன லாபத்தை பெருக்குவதற்கு நீங்கள் உங்களது பார்ட்னர் கூட ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. கலைஞர்களாக இருக்கிறவங்க பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கப்பெறுவீங்க. மிகப்பெரிய கம்பெனியில இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்றதுக்காக நீங்கள் அதிகமான ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக அமையும். நீங்கள் அதிகமான உழைப்பை வந்து மிகப்பெரிய கம்பெனியை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அதனால இயல், இசை, நாடகம் போன்ற துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள் மிக மிக பெரிய டார்கெட்டை வச்சு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. அது சிறப்பாக கைகூடவும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருங்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு புதிய ஒரு வேகம் கிடைக்குங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருகிறது. வியாபாரத்தில் நல்ல புத்துணர்ச்சியான ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறவும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கவும் இப்பொழுது நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. சரிங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க, எனக்கு இந்த வாரம் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களது ப்ரமோஷன்ஸ்க்காக நீங்கள் கண்டிப்பாக அதிகமாக உழைப்பை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய பதவி உயர்வுகளுக்கு நீங்கள் முயற்சித்தால் அதிகமான நல்ல பெனிஃபிட்ஸை நீங்கள் பெற முடியுங்க. அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வாரத்தில் சக ஊழியர்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து சில வேலைகளை ஷேர் பண்ணிக்கக்கூடிய சூழல்கள் உருவாகலாம். அந்த மாதிரி சூழலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரும். நீங்கள் வந்து தனித்து செயல்படுறதை விட கூட்டாக செயல்படுங்க. அதன் மூலமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அலுவலக பணிகளை மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமைங்க. ஆனால் நீங்கள் தேவையில்லாத ஆர்குமெண்ட், வீணான பேச்சுக்கள் எல்லாமே ஆஃபீஸில் நீங்கள் வச்சுக்க கூடாது. இந்த வாரம் வீண் பேச்சுக்களை தவிர்த்து விட்டு நீங்கள் உங்களது வேலைகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இந்த வாரம் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஆஃபீஸ் வாழ்க்கை உங்களுக்கு முன்னேற்றகரமாக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது குடும்பத்துல சுமூகமான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் இல்லாமல் அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு வேற லெவலில் ஒத்துழைப்பு தருவாங்க. ஒரு ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. அதிகமான நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் மன அமைதி கிடைக்கும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நீங்கள் வந்து இணக்கமாக நடந்து கொண்டு நீங்கள் சிறப்பாக குடும்ப வாழ்க்கையை இந்த வாரம் நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. உங்களுக்கு மனசுல அமைதி பெருகும், மன திருப்தி ஏற்படும். குடும்ப வாழ்க்கை சுமூகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழலில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு வாரமாக உங்களுக்கு அமைகிறது.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வாரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு சில கெட்ட செய்திகள் வந்து சேரலாம். உங்களது இதயத்தை முழுவதுமாக உடைக்கக்கூடிய சில செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அதனால உங்களுக்கு நீங்க வெக்ஸ் ஆயிட்டு நீங்க வந்து தனிமை விரும்பியாக இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வந்து அமைதியாக விவேகமாக யோசித்து தாங்க ஏற்றுக்கொள்ளணும். நீங்கள் வந்து அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, நிதானத்தை இழந்துடாதீங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கையில நீங்க உண்மையான காதலை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் தனிமை விரும்பியாக இருக்கிறதுனால தனித்து இருக்கும்போது நீங்கள் அதிகமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால முடிந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் கூட்டத்தோட மிங்கிலாயே இருங்க நண்பர்களே. இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் அவ்வளவு சிறப்பாக இல்லை, பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக அமைகிறது. மாணவர்களுக்கு கல்வியில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. எப்பயுமே ஆசிரியர்கள் ஆதரவு தருவாங்க தான். ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான ஃபோக்கஸ் உங்கள் மீது கிடைக்கும். அதிகமான ஒரு தனித்த ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கடந்த காலங்களில் செய்த சின்ன சின்ன தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு கல்வியில புதிதாக கவனம் செலுத்தி உழைக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. அதன் மூலமாக அப்படி உங்களது கடந்த கால தவறுகளிலிருந்து நீங்க மீண்டு வந்துட்டீங்கன்னா கல்வியில அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். சாதாரண மாத மாணவர்களாக இருக்கிறவங்க கூட வெற்றியை அடைவதற்கு உங்களுடைய ஆசிரியர்கள் கண்டிப்பாக நல்ல வழிகாட்டுதல் ஏற்படுத்தி தருவாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ நீங்க ஆசிரியர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு படிப்புல நல்ல விதமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது, திங்கட்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க வெள்ளை கலர் இருக்கக்கூடிய மலர்களை சூட்டி நீங்கள் வணங்கி வாருங்கள். அம்மனுக்கு வழிபாடு செய்வது இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக உங்களுக்கு மாற்றித்தரும். புதன்கிழமை நீங்கள் கருடாழ்வரை வழிபடுவது உங்களது காரிய வெற்றிகளுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. சனிக்கிழமை சனி கிரகத்தை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். ஸோ இந்த மூன்று விதமான பரிகாரங்களும் செய்யுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் ஏனோ தெரியல, வீடியோ பிடிச்சிருந்தாலுமே லைக் பட்டன் அழுத்தி விட மாட்டேன்றீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ தயங்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்க கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணலாம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மறக்காம. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தின அல்லது அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful week this week.